வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சுக்ரன் சனி இணைவை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது சுக்கிரனும் சனியும் சேரும் பொழுது என்ன பலன் தரும், தசாபுத்தி வரும் பொழுது வாழ்க்கை முறையில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், இது சார்ந்த விஷயங்களை தெளிவாக பேச போகிறோம். நம்ம அடிப்படையில் சனி அப்படிங்கிற பிளானட்டை பற்றி நமக்கு தெரியும், நான் இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். சனி ஒரு பாபகிரகம். சனிக்கிட்ட ஒரு ஒளித்தன்மை கிடையாது. சனிக்கிட்ட இருக்கக்கூடிய காரகத்துவம் அதிகபட்சமாக கெடுதலான காரகத்துவம் தான் இருக்குது. அதாவது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, சோம்பேறித்தனம், ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகிறது, இந்த மாதிரியான கெட்ட காரகத்துவம் சனிக்கிட்ட இருக்குது. ஆனால் ஒரே ஒரு நல்ல காரகத்துவம் சனிக்கிட்ட ஆழமாக இருக்குது. என்ன அப்படின்னா ஆயுள் அப்படிங்கிற காரகத்துவமும் வேலை தொழில் அப்படிங்கிற காரகத்துவமும் சனிக்கிட்ட இருக்குது. ஏன்னா கர்மக்காரகர், நம்ம வாழ்க்கையே கர்மானால தான் தொடங்கியிருக்கு. அந்த கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம் தான் சனி. அதே போல் நம்ம ஜாதகத்தில் யோகங்களை டிசைட் பண்ணக்கூடிய பிளானட்டும் சனி தான். எத்தனைக்கு எத்தனை கிரகங்கள் வந்து சனியோட தொடர்பில் இல்லாமல் இருக்கோ அத்தனைக்கு அத்தனை அந்த ஜாதகம் நல்ல ஜாதகமாக உருப்பெறும். இது என்னோடய அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. ஸோ சனி பகவானை பொறுத்த மட்டில், சனியை பொறுத்த மட்டில் கெட்ட காரகத்துவத்தை ஒரு பக்கம் வச்சுருங்க. ஆனால் இந்த நல்ல காரகத்துவம்னு சொல்லக்கூடிய வேலை, தொழில், ஆயுள், இந்த மூணு காரகத்துவத்தையும் சனியினால் ஸ்ட்ராங்காக தர முடியும், வலுப்பெற்ற சனியினால். இப்படி இருக்கக்கூடிய சனி பகவானோட சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரனோட காரகத்துவம் உங்களுக்கு காதல், காமம், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அழகு, கலை, கலைநயம், வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, தாம்பத்திய சுகம், இது போன்ற ஒரு வாழ்க்கைக்கு தேவையான சிற்றின்பத்தை கையில் வச்சுருக்கார். இதுதான்டா வாழ்க்கை, இதை நம்ம அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சிற்றின்பத்தை நம்ம கையில் வச்சுருக்கார். யார்? சுக்கிரன். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சுக்கிரன் சனியோடு சேரும் பொழுது சுக்ரன் சனி இணைவு என்ன பண்ணுன்னா, அந்த ஜாதகர் செய்யக்கூடிய எல்லா வேலையிலையுமே ஒரு கலைநயம் இருக்கும், ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்ட தொழிலோ அல்லது வேலையோ அமையக்கூடிய வாய்ப்பு அதிகம் தசாபுத்தி வரும் பொழுது. தசாபுத்தி வரல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க செய்யக்கூடிய எல்லா வேலையிலையுமே ஒரு ஃபினிஷிங் இருக்கும். அந்த வேலை இவரை தவிர வேறு யாரும் செஞ்சால் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபினிஷிங் இருக்கும். அதே போல் அவர் செய்யக்கூடிய வேலை அவர் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
எனக்கு இந்த வேலையை நான் பிடிச்சி தான் செய்கிறேன், நான் அக்செப்ட் பண்ணி தான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா சனி கர்மக்காரகன், சுக்கிரனோடு சேரும் பொழுது அந்த தொழில் வேலையை மன ரீதியாக அக்செப்ட் பண்ண வைப்பார். அடுத்தது திருமணமான பிறகு வேலை தொழிலில் கம்பல்சரி மாற்றம் வருங்க சுக்ரன் சனி இணைவு இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் கலத்திரக்காரகன், சனி கர்மக்காரகன், தொழில்காரகன், வேலைக்காரகன். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் சேரும் பொழுது கண்டிப்பாக திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டு. தொழில் வேலை ரீதியான ஒரு பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்கன்னா மேரேஜ் ஆகி சில வருடங்களில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும். ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா திருமணமாகி கொஞ்ச நாளில் உங்களுக்கு கரியர் க்ரோத் இருக்கும், வேலையில் வளர்ச்சி இருக்கும். அல்லது அந்த வேலையை விட்டுட்டு அதை விட அதிக சம்பளம் வரக்கூடிய, அதிக வருமானம் வரக்கூடிய துறையில் நீங்கள் காலை வைப்பீங்க. அடுத்தது இந்த சுக்ரன் சனி இணைவு இருக்கவங்களுக்கு ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அல்லது ஆட்டோமொபைலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதாவது எனக்கு இந்த மாதிரி பைக் வாங்கணும், இந்த மாதிரி கார் வாங்கணும், என் வீட்டில் இந்த மாதிரி நான் பெயிண்ட் பண்ணணும், என் வீடை இந்த மாதிரி நான் கட்டணும், இந்த மாதிரி ஒரு க்ளீனர்ஸ் எனக்கு எப்போவுமே வேணும், எப்போவுமே நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவங்ககிட்ட எப்போவுமே இருக்கும். ஸோ தனக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள்லையும் ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக எதிர்பார்ப்பாங்க, கலைநயமாக எதிர்பார்ப்பாங்க இந்த சுக்ரன் சனி இருக்கவங்க எல்லாருமே. அடுத்தது இந்த சுக்ரன் சனி இணைவு இருக்கும் பொழுது இவங்க திருமணத்துக்கு அப்புறம் எடுக்கிறாங்களா அந்த ரிஸ்க்கு, வேலை தொழிலில் எடுக்கிறாங்களே ரிஸ்க்கு, அந்த ரிஸ்க்குக்கு ஒய்ஃபு சப்போர்ட் பண்ணுவாங்க. சுக்ரன் சனி இருக்க காம்பினேஷன் ஜாதகத்துக்கு ஒய்ஃபாக யார் வராங்களோ அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட்னால் அந்த ரிஸ்க் எடுத்து அதில் அவங்க ஜெயிப்பாங்க. ராஜயோக தசாபுத்தி நடக்குதுன்னா மிகப்பெரிய உயரத்தை அடைஞ்சிருவாங்க. ஒரு சுமாரான தசாபுத்தி போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது இந்த சுக்ரன் சனி இணைவில் சனி தசை வரும் பொழுது சுக்கிரனோட காரகத்துவ ரீதியான நன்மைகளையும், சுக்கிரன் லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்தால் யோகத்தையும் தருவார். ஓகேங்களா? ஸோ சுக்ரன் சனி இணைவில் சனி திசை நல்லாவே இருக்கும். சுக்கிரனோட காரகத்துவம் எப்படியும் கிடச்சிரும். ஆனால் சுக்கிரன் லக்னத்தோட யோகாதிபதியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது எல்லாமே சம்பாரித்து கிடைக்கும். சுக்கிரன் சப்போஸ் லக்னத்துக்கு அவயோகராக இருக்கார், எக்ஸாம்பிள் மீன லக்னம், தனுசு லக்னம், இந்த மாதிரி லக்னத்துக்கு அவர் வந்து சுக்கிரனோட காரகத்துவத்தை கொடுப்பார். ஆனால் கொஞ்சம் கடனாளியாகவும் வச்சுருப்பார். அது எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கடனாகி அதுக்கப்புறம் வாழ்க்கையில எல்லாம் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதில் சனி திசை நல்லாயிருக்கும். ஆனால் சுக்கிர திசை வரும்பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். காரணம், சுக்கிரனோட பவரை சனி பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சு எடுக்கும் பொழுது சனியோட பவரை பத்து டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்கக்கூடிய சுக்கிரன் எடுத்து செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள் தான், ரெண்டு பேருமே நண்பர்கள் தான். ஆனாலும் அவங்க அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சே தீருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது இந்த சுக்ரன் சனி இணைவு சார்ந்த ஒரு எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லக்னம் விருச்சிக லக்னம். லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் சனி ஆட்சி, கூட சுக்கிரன் இணைவு. அந்த இடத்துல நாலாம் வீட்டில் சுக்கிரன் திக்பலமும் பெற்றிருக்கார். ஏன்னா சுக்கிரனுக்கு நாலாம் வீடு திக்பலம்ல. எனவே நாலாம் வீட்டில் லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடிய சனி ஆட்சி பெற்றிருக்கார். சனி தன்னோட கேந்திர வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கார். கூட லக்னத்துக்கு ஏழு பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் கலத்திர ஸ்தானாதிபதியாகவும் வரார், ப்ளஸ் கலத்திர காரகனாகவும் வரார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் சனி திசை வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு என்ன ஏற்படும்? சனி நேரடியாக பத்தாம் வீட்டை பார்க்குறார், சுக்கிரனும் நேரடியாக பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். கண்டிப்பாக வேலை தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி தருவார். ஏன்னா சனி பேசிக்காகவே கர்மக்காரகர். அவ்வளோ சீக்கிரம் வந்து தன்னோட கரியரில் ஒரு பின்வாங்கியோ அல்லது விட்டு கொடுத்தோ போகக்கூடிய ஆள் கிடையாது சனி. ஜெயிச்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு வெறி சனிக்கிட்ட எப்போவுமே இருக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு எப்படி ஒரு சிற்றின்பத்தை அனுபவிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கோ, ஒரு வேகம் இருக்கோ, ஒரு பேஷன் இருக்கோ, அதே போல் சனிக்கிட்டேயும் வேலை தொழிலில் நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஹோப்பை, ஒரு ஒரு ந தன்னம்பிக்கையை அளவுக்கு அதிகமாக தருவார். இந்த மாதிரி சுபகிரகங்களோட சனி சேர்ந்திருக்கும் பொழுது, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல சுக்ரன் சனி இணைவு அவர் ஒர்க் பண்ணுற ஃபீல்டில் ப்ரமோஷனை தரும். அவரோட அழகுலையும் சரி, உடல் அமைப்புலையும் சரி, அவர் நடந்து கொள்ளக்கூடிய விதத்துலையும் சரி, எல்லாத்துலேயுமே சேஞ்சஸ் வரும். அவர் வயதுக்கேற்ற மாதிரி அழகாக இருப்பார். ஏன்னா நாலாம் வீட்டோட சுக்ரன் சனி இணைவு தொடர்பு கொண்டு தசாபுத்தி நடக்கிறனால. அடுத்தது வீடு, வண்டி, வாகனம், ஒன்றுக்கு மேற்பட்ட வண்டிகள், ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட நிலபுலம், இது எல்லாமே அந்த சனி திசை முடியறதுக்குள்ளே சுக்ரன் சனி இணைவு கொடுத்துரும். காரணம், இந்த இடத்துல சனியும் வலுத்திருக்கார், சுக்கிரனும் வலுத்திருக்கார், தசாபுத்தி நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால. பேசிக்காக சுக்ரன் சனி இணைவு இருந்து அவங்க தசாபுத்தி வந்து தன்னோட கரியரில் நான் ரிஸ்க்கு எடுக்கலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. கண்டிப்பாக ரிஸ்க் எடுப்பாங்க. நிறைய ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். ரிஸ்க் எடுத்தேன் சார், நான் கண்டிப்பாக ரிஸ்க் எடுத்தேன், ரிஸ்க் எடுக்கலைன்னு நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ சுக்ரன் சனி இணைவை பொறுத்த மட்டில் மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். அந்த இடத்துல சுக்கிர தசை கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்கும். சனியோட காரகத்துவத்தை எடுத்து செய்கிறனால சுமாரான பலனாக சுக்கிர தசை தரும். ஆனால் சனி திசை நல்லா அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை தரும். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.